தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதுப்பாக்கம் ஊராட்சியில் 5 கிணற்றிலிருந்து தண்ணீர் வெளியேற்றக்கூடிய வேலைகளை செய்து முடித்ததை ரத்து செய்யக்கோரி கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். புதுப்பாக்கம் ஊராட்சியில் குடிசை வாழ் மக்கள் முதல் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் வரை வசித்து வருகின்றனர். இங்கு ஆண்டாண்டு காலமாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் பொழுது தண்ணீர் பற்றாக்குறையை போக்க கிணற்றிலிருந்து தேவையுள்ள தண்ணீரை அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். புதுப்பாக்கத்தில் 5 கிணறுகளில் ராட்சச பைப்லைன் மூலம் கோகுலம் ஊராட்சிக்கு குடிதண்ணீர் எடுக்கப்படுகிறார்கள். வரும் காலத்தில் நினைத்து பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை மனு வைத்துள்ளார்கள். உடனடி நடவடிக்கை எடுப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளார்களாம். குடிநீர் வாரிய நிர்வாகம் மூலம் புதுப்பாக்கம் ஊராட்சியில் இருந்து ராட்சச பைப்லைன் போடப்பட்டு கிணற்று தண்ணீரை வெளியேற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தடுக்கும் விதமாக நடைபெற்று முடிந்த கிராம சபை கூட்டத்தில் திட்டத்தை முடக்க கூறி ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பாக்கம் ஊராட்சியில் பொதுமக்கள் வழங்கப்பட்ட கோரிக்கை மனுவை ஏற்று தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் காற்றாம்பள்ளியில் புதிதாக எடுக்கப்படும் குடிநீர் திட்டத்தை கைவிட கிராம சபை மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பரிந்துரை செய்ய கிராம சபை மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.